சின்ன சின்ன வண்ண குயில்,
சின்ன சின்ன வண்ண குயில்,
சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், கூத்தாடும் தென்முத்து நானா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் பேரு சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே, மன்மதன் பாடல் ஒன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே, மன்னவன் பேரு சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே, மன்மதன் பாடல் ஒன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் இனியும் இல்லையே வாசைகள் என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள், மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி காண வேண்டும் கண்ணிலே காண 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 காண. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதமா. மேனிக்குள் பாட்டு வந்து மெல்லத்தான் ஆடக் கண்டேன், நெஞ்சுக்குள் காதல் வெள்ளம் நதி போலோடக் கண்டேன். மேனிக்குள் பாட்டு வந்து மெல்லத்தான் ஆடக் கண்டேன், நெஞ்சுக்குள் காதல் வெள்ளம் நதி போலோடக் கொண்டேன். சொல்லத்தான் எங்கேயும் இல்லையே வாசைகள் என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள், பாடுந்தோறும் கேட்க வேண்டும், நாளுந்தோறும் கேட்க வேண்டும், பருவம் என்ன கீர்த்தனம் பாட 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 பாட. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூதமா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆரம்பம், கூத்தாடும் தேன்முத்து நானா நானா. வாங்க மாமா. கண்ணாலே அப்படி அடிச்சுக்கிட்டு தெரிய வேண்டியதுதான்.
அந்த பாக்ஸ் கேக்குதான்.
யாருங்க மாமா இருக்கா?
இவன் வந்திருக்காரு.
இவர் என்றால் இவர் அவர் குத்துறனா உனக்கு என்ன இங்கே வேலை?
இந்த புறமா போட்டு குத்துறவர் உன்னைய குத்துறல.
நீ எப்பத்தான் குத்துவ? அழைச்சண்டு வா சுவாமியை.
வாங்க மூக்கையா
வாருங்கள். டேங்கப்பா,
வாழ்த்துக்கள்.
ம் வாங்க சாமி.
வாழ்க வல்லாண்டு.
அடேங்கப்பா, பாடுறேன் சாமி, வாடுறேன் சாமி.
உன்னை வாழ்த்துவது என் கடமை.
ஆமா, மங்களம் குண்டானா எனக்கு என்ன?
மங்களம் உண்டாகட்டும். மங்களம் உண்டான உனக்கு என்ன? சரி, 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்.
16 பெக்க முடியாது, கர்ப்பப்பை அறுத்துட்டாங்க. இனிமேல் சமூக ராஜா பெற்றாத்தேன்.
போய் அறுத்துட்டாங்க.
ஆமா, ஏன்
சின்ன பையன்
சரி, மனம் போல் வாழ்க்கை அமையட்டும்.
மனம் போல வாழ்ந்துட்டு தான் இருக்கேன் சாமி. ஆமா, வாழ்ந்துட்டு தான் இருக்கேன்.
இருக்கட்டும், நல்லது.
ஆமா, முதல்ல உங்களுக்கு வரவேற்பு பாட்டு. ஏய் சண்முகராஜா, உங்கள் பேச்சு திறமை எனக்கு பிடித்திருக்கு.
இறைவா கோமாதா, நீங்க பாடுனீங்கள ஒரு பாட்டு.
அதனால் நான் பாடுற மாதிரியே நீங்க பாட, உங்க தொண்டையை துறக்கணும்.
அவன் நீ பாடுற மாதிரியே பாடினா வாயை பொழப்பேன்.
கேசிநாதா
அகில குண்டக நாயகி அம்மா ஈஸ்வரி.
கங்காதரா.
ஞாபகத்துக்கு வருமே அருமை. அடுக்கு மல்லிகை பிடிக்குது, அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, தோல் துடிக்குது, துடி துடிக்குது. நாரதர் தொட்டா போதும் சொற்கழக முன்னாலாது, நீங்க தொட்டா போதும் சொற்கழக முன்னாலாது. நானாகி நானாச்சி வந்தால் என்ன?
அடுக்கு மல்லிகை
துடிக்குது, துடிக்குது, துடி துடிக்குது.
விளங்காத
ஏய் சாமனா என்ன அது?
விளங்கிட்டலே நான் வாய் போட.
ஒரு
நான் வாரேன், சாமி கையோடு கையடிக்க
டேய் அடே, அது தேவைப்பட்ட வாடா வாடா.
2 வீக் ஆச்சு மாப்பிள்ள, 2 வீக்.
அடுக்கு மல்லி பால் போட்டிக்குது, தோல் துடிக்குது, துடி துடிக்குது.
சாமிக்கு மூடாயிருச்சு.
அறிவு இப்படி ஒரு வாழ்த்து வரவேற்பான உலகத்துல நானும் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன். அப்பா, ஏய் உன் வாயை வச்சு சும்மா இரு முதல்ல.
வாய வச்சா சும்மா எப்படி இருக்க முடியும்?
ஐயா, நீ அதுல வாயை வைக்க வேணாத்தா, பாடாம இரு. நல்லது, பாடு வரைக்கும் போதும். சரி, வாழ்த்துக்கிறேன்.
ஓகே அம்மா நானே
தலைமை பார்க்க வரத்து.
வாங்க மூக்குச்சாமி.
புலிமானே கல்யாணத்தேனே
கச்சேரி பாடு, ஒரு கை தாளம் போடு. ஜாதி பூவை நெஞ்சோடு நான் சேர்த்து சூடி பார்க்கும் நேரம்.
நேரம் இது,
ஜாதி பூவை நெஞ்சோடு நான் சேர்த்து சூடி பார்க்கும் நேரம் கஸ்தூரி மானே
சூடி பார்க்கும் நேரம் இது. கல்யாணத்தேனே பாடு
கச்சேரி பாடு, கை தாளம் போடு. கட்டில் ஆடாமல் தொட்டில்கள் ஆடாது, வெட்கத்தை விட்டு தள்ளு. கண்ணப்பட்டு வெட்கத்தை நீ தொட்டு என்மேல் பொன் வைத்துக் கொள்ளு. பாலூரும் பாயூரும் பார்த்தாலே வாயூரும் அதெந்த நேரம் சொல்லு. பாலூரும் பாயூரும் பார்த்தாலே வாயூரும் அதெந்த நேரம் சொல்லு.
பாடூர்
பெண்மையே பேசுமா, பெண்மையே பேசுமா, மௌனமே பள்ளியறை சம்மதமா.
கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு,
வருகை தாழ போடு. நீங்க எடுக்கிறதுக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், போதும் நிப்பாட்டுங்க. அண்ணா அழைத்த காரணம் என்ன?
சரண மாறிடுமேன்னு முடிச்சிருச்சு.
அண்ணே அவரை எடுத்துட்டார் போதும்னு.
நம்ம எடுத்து வர்றாரு இந்த இவர் பிரம்மா வலது தொடையிலிருந்து தோட்டி வச்சவன் நாக மகரிஷி.
யாரு? நாரத மகரிஷியா? நம்மளை பார்க்கவா?
ஆமா
ஐயோ, உங்களை பார்த்ததுமே நிறைய வரவேற்பு கொடுத்திருப்பீங்க. அண்ணா எப்படி கொடுத்தீங்க?
வாங்க நாக்குமார்
நீங்க எப்படி கொடுத்தீங்க?
வாருங்கள் சுவாமி. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பாய் போட கை முட்டி அடிங்க.
அப்படியா? என்ன வித்தியாசமான வரவேற்பா இருக்கு. அப்படியா? அழைத்து வாங்க, சுவாமிக்கு வரவேற்பு கொடுக்கலாம்.
வாங்க சியா மியா குய்யா.
வாருங்கள் சுவாமி, உங்களது வருகை என்றுமே நல்வரவாக வேண்டும். வாருங்கள் வாருங்கள். ஏழு இசை கானம் இசைப்பவரே,
ஏது காணும் இசைப்பவரே,
ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழு இசை கானம் இசைப்பவரே, யாழிசை வாணியின் புதல்வரே,
நாயகானும் உதவரே,
யாழிசை வாணியின் வாழ்வரே, ஆகம லோகத்தின் தலைவரே, காணும் இசைப்பவரே, சப்தசுரம் ஞான விற்பன்னரே,
சப்தசுரஞான வித்தகரே.
சாகித்ய லயம் காணா அற்புதரே, கற்பனை கெட்டாத கலைமாமன்னரே,
மாமா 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 மாமா.
கற்பனை கெட்டாத கலைமாமன்னரே, கான பிரியரே, கீத பிரியரே, வாழும் நாரதரே, ஏழிசை காணும் இசைப்பவரே, ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை காணும் இசைப்பவரே, புகழ்பவரே, திகழ்பவரே. ஐயோ கேமரா பேக்.
என்னடா என்னடா நம்ம கூட எடுத்துட்டு வரையா?
அது உள்ள இருந்துக்கிடுச்சு.
போடா
இதுக்குள்ள கருவாடு இருக்கு.
பாரு, எலி இடுக்கி பாரு, பாரியலா போடா, கொண்டுக்கிட்டு முத போடா.
ஏய் தேவைப்பட்டா ஏன்ட்ட வாடா இருக்கு.
மனுஷனாடா அவன்.
அது மூச்சு.
என்ன பண்ண?
ஒரு ஆமை குடி.
சரி, போங்கடா போங்கடா.
கோச்சுக்காது, அவர் எப்போதுமே விளையாட்டுத்தனமாக தான் இருப்பார்.
ஏன் அப்படி? பரவாயில்ல பரவாயில்ல.
சிரிப்பு நாரதரா இருக்கிறீங்களே செஞ்சப்போ.
ஏய் கர்மம் பிடிச்சவள, எதடி போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிற?
எதையாவது ஆத்த வேண்டியதானே.
அறிவு இருக்கா, அறிவு இல்லையா?
நான் மாட்டு தொழுவத்துல படுத்துட்டீல, உண்ணி ரொம்ப சின்னூண்டா இருக்கே.
மாடு தொழுவது யாரு? நானா? எதி
உன்னிக்கு கீழே வாரு.
போங்கடா, டே போங்கடா முதல்ல. கர்மம் பிடிச்ச ஈஸ்வரா ஈஸ்வரா தண்டீஸ்வரா. எல்லாரும் விளையாட்டு பருவங்கள். தலைவனுடைய வரவேற்புகள் பெற்ற மகிழ்ச்சி காரணம் ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி ஒப்பிலா பொழிட்டால் ஒன்பது அமதம் ரீதியிலே நீயும் உனது அண்ணன் தோழி அனைவரும் கொடுத்த வரவேற்பு பெற்ற மகிழ்ச்சி இருந்தேன். மகிழ்ச்சி என்றவாறு மங்களகரமாக வாழ வேண்டும். உன்னை வாழ்த்துவது என் கடமை. என்றுமே அன்பு மலராக வாழ்வாய் மகளே, வாழ்த்துகிறேன். அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, நாளை நமதே. தர்மம் உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, எந்த நாளும் நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் ஓர்வழியில் நேர்வழி செல்வோம் நாளை நமதே. நாளங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து நமக்கென வளர்ந்து.